Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் திரு முத்து ரமேஷ் நாடார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு நாடாளுமன்ற அவையில பார்த்தீங்கன்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன், அதாவது வந்துட்டு மத்திய அரசு வந்துட்டு மாநில அரசுக்கான நிதி வந்துட்டு கொடுக்கல அப்படின்னு கேள்வி எழுப்பியதற்காக பார்த்தீங்கன்னா தர்மேந்திர பிரதான் கல்வி அமைச்சர் வந்துட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார் சார். திமுக வந்துட்டு நேர்மையற்ற செயல்படுகிறது, மாணவர்களை வந்துட்டு வஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அதுக்காக பார்த்தீங்கன்னா எங்க எம்பிகள் எல்லாத்தையும் இழிவா பேசிட்டார் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஒரு பக்கம் கண்டனம் தெரிவிக்கிறார். திமுக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அவருடைய உருவப்படங்களை வந்து எரிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் மடைமாற்றக்கூடிய ஒரு செயல். கடந்த 2-3 நாட்களாக தமிழ்நாட்டிலே தமிழக அரசினுடைய முக்கியமான நிறுவனமாக சாராய வியாபாரம் செய்யக்கூடிய tasmac நிறுவனத்தை மத்திய அமலாக்கத்துறை தொடர்ந்து ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. இதே திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் முன்னாள் முதல்வர் எடப்பாடி ஆட்சி காலத்தில் தலைமைச் செயலகத்தில் ஒரு அதிகாரி அலுவலகத்தில் ரெய்டு விடும்போது என் மானம் போச்சு, தமிழ்நாடு மாண்பு போச்சு, அது போச்சு, இது போச்சு அப்படின்லாம் வந்து பேசினார். இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழகமும் தமிழக மக்களும் வெட்கி தலை குளிக்கக்கூடிய அளவிற்கு அமலாக்கத்துறை ரைடு தொடர்ந்து 3-4 நாட்களாக நடந்துகிட்டு இருக்கு. அது தொடர்பான அலுவலகங்களை நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு தொடர்பான ஆலைகள் நடந்துகிட்டு இருக்கு. தமிழக முதல்வர் ஏன் இதற்கு வந்து இது வரைக்கும் எதிர்ப்பே தெரிவிக்கல? எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல. இவர்களுடைய tasmac ல கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, 1 லட்சம் கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது பல செய்திகள் சமூக வலைதளங்களில் பரவலாக பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அது உண்மையா இல்லையான்றது பின்னாடி தான் தெரியும். அப்படி இருக்கும்போது சாராயத்தை வச்சு தான் இந்த அரசே இயங்குது. வருஷத்துக்கு 50,000 கோடி ரூபாய் வருமானம், அந்த வருமானத்தை வச்சு தான் இந்த அரசே இயங்குது. அப்படிப்பட்ட ஒரு தமிழக அரசனுடைய tasmac மதுபான அந்த அலுவலகங்களில் ரெய்டு நடத்துவதை வந்து இந்நேரம் இவங்க வன்மையாக கண்டிச்சிருக்கணும் இல்லையா? கண்டிச்சு இதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல. இதை படிக்கக்கூடிய தமிழ்நாடு ஊடகங்கள் இது பெருசாக செய்தியாக படவில்லை என்றாலும் வடமாநில பத்திரிகைகளை இது மிகப்பெரிய செய்தியாக டிபேட்ல பேசக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இது தமிழர்கள், ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு அவமானம் தானே, தமிழக மக்களுக்கு அவமானம் தானே. இதை ஏன் இவங்க இது வரைக்கும் பேசல? சம்பந்தப்பட்ட அமைச்சரும் பேசல, சம்பந்தப்பட்ட முதல்வரும் பேசல. அப்போ வந்து இதுல என்ன இருக்கு? அப்போ இவங்க வந்து ஏதோ மிகப்பெரிய தவறுகளை செய்து இருக்கிறார்கள். அந்த தவறை மூடி மறைக்கும் வேலையில தொடர்பே இல்லாமல் ஒரு கல்வி அமைச்சருடைய உருவ கொளுத்துறது, இதெல்லாம் இவங்க வந்து பண்றாங்க. நியாயப்படிக்கு அமலாக்கத்துறை ரெய்டு பண்றதுக்கு இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல. இதை வந்து இவங்க செய்யாமல் ஏமாற்றுகிற வேலையை செய்கிறார்கள். அதை மடைமாற்றக்கூடிய முயற்சியாக தான் இதை பார்க்கிறோம். இவங்களுக்கு என்ன பயன்னா, டெல்லியில மதுபான ஊழல் தொடர்புடைய அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்களோ அதே மாதிரி தமிழக முதல்வர் mkstalin அவர் ஏதாவது ஊழல் பண்ணியிருப்பாரு, அதனால உள்ள போயிடுவாரு அப்படிங்கிற பயன் காரணமாக இவர்கள் மத்திய அரசை எதிர்க்காம வேற ஒரு விஷயத்தை வந்து மாற்றி தமிழக மக்கள் மொத்த பேரையும் வந்து இவங்க வந்து மடைமாற்ற வேலை செய்கிறாங்க. இது வந்து இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள், பத்திரிகை செய்தி, டிவிலெல்லாம் வரலாட்டாலும் கூட சமூக வலைதளங்கள் மிக வலுவாக இருக்கிற காலத்தில் மக்களுக்கு எல்லா செய்தியும் அப்பப்போ போய் சேர்ந்துருது. அதனால இவர்கள் எதனால பம்புறாங்க, பயப்படுறாங்க? இவர்களுக்கு வந்து மடியில் கணம் இல்லைன்னா எதிர்த்து மத்திய அரசு நேரம் கேள்வி கேட்டிருக்கணும்ல, ஏன் கேட்கல? அப்போ வந்து இவர்கள் தவறு செய்திருக்கிறார்களா?
அப்படிங்கிறத மக்கள் தொடர்ந்து சமூகத்தில் பதிவு பண்ணிட்டு வராங்க.
senthilbalaji அவர்கள் தொடர்புடைய ரிலேட்டிவிட்டிஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. இங்கே ஜெகத் ரட்சகன் வீட்டில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுபானம் வச்சிருக்கக்கூடிய ஆலைகள் தொடர்பான முக்கிய புள்ளிகள் வீட்டில் தான் ரைடுன்றது நடைபெற்றுச்சு. பின்னணியில் யார் யார் சிக்குவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க சார் நீங்கள்?
அதாவது தவறு செய்திருந்தால் அந்த துறையுடைய அமைச்சர், அந்த அமைச்சருக்கு முதல்வர் இருக்கக்கூடிய தமிழக முதல்வர், இவங்களுக்கெல்லாம் எப்படிலாம் தொடர்பு இருக்குதோ அவங்கெல்லாம் மாற்றுறதுக்கு தானே வாய்ப்பு அதிகம். ஒரு அமைச்சர் தப்பு பண்ணிட்டாருன்னா அவர் மட்டுமா தப்பு பேர், அவர் தவறு செய்திருந்தால் அதில் கூட வருமானத்தை முதலமைச்சர் கொடுத்திருந்தால் முதலமைச்சர் சேர்த்து தான் உள்ளே போவார். முதலமைச்சருடைய குடும்பம் உள்ளே போகலாம், அதில் தொடர்பு உள்ள ஆட்கள் உள்ளே போகலாம். யார் தவறு செஞ்சாலும் தவறு தானே. ஜனநாயகத்தை கட்டி காப்பாற்ற வேண்டியது மத்திய அரசுடைய கடமை. உண்மையிலேயே தமிழக முதல்வரோ இல்லை அவரை சார்ந்தவர்களோ அமைச்சரோ யார் தவறு செய்தாலும் அவங்களை இரும்பு குரங்கு கொண்டு கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் இது ஜனநாயக நாடு. அப்போ தான் வந்து ஊழலற்ற நேர்மையான தூய்மையான ஆட்சியாளர்கள் தமிழகத்துக்கு வர முடியும். இவங்க இந்த tasmac வருமானத்தில் வரதை வச்சுக்கிட்டு ஓட்டுக்கு வந்து 500 1000 கொடுத்து நம்ம மறுபடியும் மறுபடியும் முதலமைச்சர் ஆகிறலாம்னு சொல்லி ஒரு பகல் கனவு கண்டுட்டு இருக்காங்க. அதற்கு மத்திய அரசு இடம் கொடுக்கக்கூடாது. உடனடியாக இரும்பு கரம் கொண்டு தவறு யார் செய்திருந்தாலும் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை, ஊழல் வழக்கில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திமுக இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் அமைச்சர்கள் எல்லாருமே மூத்தவர்களாம் சரி இப்போ வந்தவங்களாம் சரி எல்லாருமே வந்துட்டு ஊழல் வழக்கிலே சிக்கியிருக்காங்களே, அடுத்த முறை நாங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அவங்களுக்கு ஒத்த நம்பிக்கைனே, அவங்க வந்து பெரியாரை நம்பல, அண்ணாவை நம்பல, கருணாநிதியை நம்பல, காந்தியை நம்புறாங்க. காந்தி நோட்டை நம்புகிறார்கள். காந்தி நோட்டை கொடுத்தால் இந்த இவர்களுடைய திராவிட ஆட்சியிலே எவ்வித வளர்ச்சியும் அடையாமல் மிக வாழ்க்கையில் பொருளாதாரத்திலிருந்து கஷ்டப்படக்கூடிய மக்கள் அதிக அளவில் இருக்கிறதுனால இவங்களை ஒரு 500 1000 கொடுத்தால் அதற்கு ஓட்டு போட்டு விடுவார்கள். இந்த 500 1000 கூட நம்மளால் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு சம்பாதிக்க முடியாத நிலையில் மக்களுடைய வாழ்வாதாரம் இருக்குது. அதனால இவங்க எப்படி இருந்தாலும் நம்ம 1000 2000 கொடுத்தால் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க, நம்ம ஜெயிச்சிடலாம், மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடிக்கு இவங்க செஞ்ச சேவைகள் ஒன்றும் கிடையாது. இவங்க மக்களுக்காக எந்தவித சேவைகள் இல்லை. இவங்க இந்த வருஷத்துல செஞ்சதெல்லாம் என்ன, எல்லா இதுக்கும் இப்போ சுண்ணாம்பு பெயிண்ட் அடித்து கருணாநிதி பேர், கருணாநிதி பேர், கருணாநிதி பேர் இப்படி ஃபுல்லாக வச்சுட்டு இருந்தாங்க. நியாயப்படிக்கு இவங்க என்ன பண்ணியிருக்கணும்? ஊழலுக்காக உலகிலேயே முதல் முதலில் ஆட்சி கலைக்கப்பட்ட ஆட்சி திமுகவுடைய ஆட்சி, கலைஞர் கருணாநிதியுடைய ஆட்சி. அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு அவர் கொண்டு வந்த தமிழர்களை கொண்டு கொண்டு போய் கொண்டு சாகடிக்கக்கூடிய சாராய கடைக்கு தான் கருணாநிதி அவர்களுடைய பேரை சூட்டணும். tasmac மதுபான கடைகளுடைய பெயரெல்லாம் எடுத்துட்டு கலைஞர் கருணாநிதி சாராய கடை அப்படின்னு தூய தமிழில் இந்த பேரை வைக்கணும்னு சொல்லி தமிழக முதல்வர்கள்ட்ட நாங்கள் வந்து கோரிக்கை வச்சுக்கிறோம். எளிமையாக மிக விரைவாக தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களிடையும் உடனடியாக கருணாநிதி பேர் கொண்டு போய் சேர்த்துடலாம். எதுக்கு காமராஜர் பேரை அழித்து கருணாநிதி பேரை வச்சு அப்படி சேர்க்குறீங்க? உங்ககிட்ட அழகாக இருக்கு, பேரே வைக்கல, அந்த திட்டத்துக்கு யாருக்கும் பேருன்னு வைக்கலல்ல அப்படிங்கிற கருணாநிதி பேரை வச்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க.
அதை விட்டுட்டு இப்போ உலக புகழ்பெற்ற தமிழர்களை, தமிழ் தலைவர்களை இழிவுபடுத்த வேலையை, இரட்டடிப்பு செய்ய வேலையை செய்யாதீங்க.
தமிழகத்தில் இந்த 3 நாட்கள் நடந்த சோதனையில முக்கிய ஆதாரம் வந்து கிடைச்சிருக்குமா சார்? ஏன்னா ஒரு ஆதாரம் இல்லாம ED வந்துட்டு சோதனைன்றது நடைபெற்றிருக்காது.
இல்லை, அது அவங்க வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும். நம்ம வந்து ஜோசியமாக பார்க்க முடியும். தவறுகள் நடந்திருக்கிறனால தான் தமிழக முதல்வர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்கள் யாருமே வாயை திறக்கலன்னு நம்ம நினைக்கிறோம். அவங்க ஒருவேளை வேற ஏதாவது காரணத்துக்காக கூட வாயை திறக்காம இருக்கலாம். அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியாது. ED வந்து அறிக்கை கொடுத்ததுக்கப்புறம் தெரியும். இருந்தாலும் தமிழகத்தினுடைய முக்கியமான ஒரு தொழில் நிறுவனத்தில் வந்து ED raid பண்ணுறது வந்து தமிழக மக்களால் எப்படி பார்க்கப்படுதுன்னா, இந்த அளவுக்கு தமிழர்களை தலைகுனி வச்சுட்டாரு தமிழக முதல்வர் தான் பார்க்குறாங்க.
ஆனா இதை பத்தி அரசு தரப்புல இருந்து யாருமே வந்துட்டு வாய் திறக்கல சார். மக்களுக்கு என்ன சார் இதுல வந்துட்டு தலைகுனிவுன்ற செயல்ன்றதை பாக்குறது?
ஏங்க, ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய நிறுவனம் 50,000 கோடி ரூபா வருஷத்துக்கு வருமானம் தரக்கூடிய நிறுவனத்தில் ED raid நடக்குது. அப்போ வந்து உலகமே காரி துப்புது, தமிழ்நாட்டில் என்னடா இப்படி ஒரு ஆட்சி நடக்குது, இதில் இவ்வளோ பெரிய ஊழல் பண்ணியிருக்காங்க, 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடிலாம் சமூக வலைதளம்லாம் பரப்பப்படுது. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி தமிழகத்தில் நடக்குதுன்னு சொல்லி மக்கள் வந்து இந்த மாதிரி ஆட்சியாளர்களை நம்ம 500 ரூபா 1000 ரூபா கொடுத்ததுனால தேர்ந்துட்டோமேன்னு சொல்லி வெக்கி தனக்குள்ள தானே செய்வாங்க. அப்படி தானே இருக்க முடியும்.
ஸோ மணல் விவகாரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ tasmac தலைமை அலுவலகம் வரைக்கும் வந்துட்டு ரெய்டுன்றது சென்றிருக்கு. அப்ப திமுக ஆட்சி எந்த அளவுக்கு தான் சார் இங்க மக்களுக்காக பணியை செஞ்சுட்டு இருக்கு?
ஒரு பணியும் செய்யலை. அவங்க செஞ்சது எல்லாமே பெயிண்ட் அடிக்கிறது, பேர் எழுதுறது, பெயிண்ட் அடிக்கிறது, பேர் எழுதுறது. உண்மையான உணர்வான தலைவர்களுடைய பேரெல்லாம் வைக்கிறது கிடையாது. இப்போ தஞ்சாவூரில் மருத்துவக் கல்லூரி இருக்குது. அந்த மருத்துவக் கல்லூரி பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தது. அந்த மருத்துவக் கல்லூரிக்கு பல நூறு ஏக்கர் இடங்களை இலமாக கொடுத்தது வந்து அப்போதைய சட்டமன்ற உறுப்பினர் AYS பரிசுத்த நாடார் அப்படிங்கிறவர். அவர் வந்து அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், அரசியல் நிர்ணய சபையில் உறுப்பினராக இருந்தார். ஒரு மிகப்பெரிய செல்வந்தர். அவருடைய பெயரை அந்த மருத்துவக் கல்லூரிக்கு சூட்டணும்னு சொல்லி தொடர்ந்து அந்த பகுதி மக்களும் நாடார் சமுதாய மக்களும் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அதை இன்று வரைக்கும் இவங்களால நிறைவேற்ற முடியல. சரியா? அவர் வந்து பல சேவைகளை செஞ்சிருக்கார். தஞ்சாவூருடைய டெவலப்மெண்ட்டுக்கு முக்கியமான காரணமாக அவர் குடும்பத்துக்காரங்க அவங்க எல்லாம் சேர்மனாக இருந்திருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவர் பேரை சூட்ட மாட்டேங்காங்க. அவர் ஒரு காங்கிரஸ்காரர், தூய்மையான காங்கிரஸ்காரர். அப்படிப்பட்ட ஒரு காங்கிரஸ் தலைவருடைய பெயரை அவர்கள் சூட்டவில்லை. இதற்கு காங்கிரசும் எவ்வித கோரிக்கையும் வைக்கவில்லை. இது வரைக்கும் அதை குறித்து வாயே திறக்கலை. ஆனால் கொளத்தூர்ல ஒரு முதல்வருடைய தொகுதியில ஒரு மருத்துவமனை திறக்கிறாங்க. அதற்கு மருத்துவத்திற்கும் எதற்கும் தொடர்பு இல்லாத பெரியார் பேரை வைக்காங்க. அப்போ மக்களை எந்த அளவுக்கு இவங்க முட்டாளா நினைச்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. பெரியாருக்கும் மருத்துவத்துக்கும் என்ன சம்பந்தம்? பெரியாருக்கும் படிப்புக்கும் என்ன சம்பந்தம்? வெறும் 4ஆம் வகுப்பு படித்த பெரியார், காப்பி பேஸ்ட் செஞ்சு போட்ட பெரியார், அவர் பெரிய கோடீஸ்வர குடும்பம் அப்படி இப்படிம்பாங்க. பரிசுத்த நாடார் மாதிரி அவராக ஒரு 100 ஏக்கர் இலவசமாக கொடுத்துருக்காரு எங்கேயாவது படிப்புக்காக அப்படின்னு ஏதாவது வரலாறு இருக்கா? இல்லை அட்லீஸ்ட் ஒரு 10 ஏக்கர், 1 ஏக்கர், 1 சென்ட் ஒரு வரலாறும் கிடையாது. சும்மா வாயில வடை சுடுற பெரியார் பேரை வச்சு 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 ஏமாத்திட்டு இருக்காங்க. உண்மையாக இந்த நாட்டுக்கு உழைத்த தலைவர்களுடைய பெயரை வைப்பதில் இவர்களுக்கு வந்து கடுமையான சிக்கல் இருக்கிறது. இப்ப பரிசத்தாளர் பேரை வச்சால் எதுக்கு அவங்க பேரை வைக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாரும் தேடுவாங்க. அப்ப இத்தனை ஏக்கர் நிலங்களை அவர் கொடுத்திருக்காரு, அவர் ஒரு தேசியவாதி, இவ்வளவு ஏக்கரை கொடுத்திருக்காரு அப்படின்னு மக்களுக்கு தெரிஞ்சிருமா? தெரிஞ்சிட்டா காங்கிரஸ்ல அப்படிப்பட்ட தலைவர்களாக இருந்தாங்க. இப்போ ஜால்ரா அடிக்கிற திமுக சொம்பு அடிக்கிற காங்கிரஸ்காரங்கள் இருக்காங்க. அவங்க எவ்வளவு பெரிய ஆளுமையான தலைவர்கள், இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு அந்த காங்கிரஸ்காரங்களுக்கு எந்த தொடர்பு இல்லைன்னு மக்களுக்கு தெரிஞ்சிருமா? அப்படிங்கிற காரணத்துக்கு அப்படிப்பட்ட தலைவர்கள் பெயரெல்லாம் சிரண்டடிப்பு செய்யப்படுது. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அயோக்கியத்தன அரசியல்.
இந்த ரைடு மூலியமா senthilbalaji தான் மீண்டும் குறி வைக்கிறது அமலாக்கத்துறை அப்படின்ற பேச்சுல நடக்குது.
முதல்வரை தான் குறிவைக்கிறதா எல்லாரும் சொல்றாங்க சார். அதனால தான் எல்லாரும் அமைதியா இருக்காங்க. தமிழக முதல்வர் mkstalin ஐயாவை தான் குறிவைக்கப்படுகிறார்.
கடந்த முறை senthilbalaji வீட்டில் ரைடு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா வீடியோ வெளியிட்டு என்னை முடிஞ்சா தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு சொன்னவர் இந்த முறை அமைதியா இருக்கார்ல சார்.
அதுதான் சார், அவர் வந்து நம்ம கெஜ்ரிவால் மேலே உள்ள போயிருன்னு ஒரு பயம் காரணமாக அவர் வந்து எதுவுமே சொல்லாமல் இருக்கார். அவங்க பேசி காம்ப்ரமைஸாக மத்திய அரசை ஏதோ ஒரு வகையில் சமாதானப்படுத்தணுங்கிறதுக்கு தான் இந்த உருவம் எல்லாம் கொடுத்துருது. அது அது அடுத்த கட்டமாக அது என்ன பண்ணுறாங்களோ பண்ணட்டும்.
தொடர்ந்து பேசும் நேர்காணல் கொடுத்த அமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.